உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. நாம் ஒருத்தருக்கு உதவி செய்யறது அப்படிங்கிறது நம்மால் இயன்றது அப்படிங்கிறத காட்டிலும் அவர்களுக்கு மகிழ்வை தரக்கூடியது எதுவோ அதை கொடுப்பது தான் சிறந்த உதவி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை புரிந்து கொள்வதற்கு நாம் ஔவை பாட்டியினுடைய ஒரு கதையை பார்க்கலாம். சிலம்பி அப்படின்னு ஒரு பெண் இருந்தாள். அவள் ஒரு சாதாரணமான ஒரு பெண். அவளுக்கு ஒரு பெரிய பதவி அந்தஸ்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு சாதாரணமான ஒரு பெண். அவளுக்கு கவிஞர் கம்பர்கிட்ட இருந்து ஒரு கவி பெறணும் அப்படின்னு ஒரு ஆசை ஏற்பட்டது. அவள் கொஞ்சம் பணமெல்லாம் சேர்த்து, பணம் கொடுத்தாதான் அவர் கவிதை கொடுப்பார் அப்படிங்கிறதுனால பணத்தை சேர்த்து கொடுத்தார் அவர்கிட்ட. அவர் என்ன பண்ணார்னா, 2 வரி கவிதை எழுதிட்டு, நீ கொடுத்த பணத்துக்கு இந்த கவிதை தான்மா வரும் அப்படின்னு அதை எழுதி அவருடைய வீட்டு சுவத்தில் அதை எழுதிட்டு போயிட்டார். தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மண்ணாவதும் சோழ மண்டலமே அப்படின்னு எழுதி அதோட பாதியில் நிறுத்தி வச்சுட்டார். அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னடா இது இப்படி நம்ம ஒரு கவிதை கேட்டோம், இப்படி பாதியில் கொடுத்துட்டாரேன்னு. அது இருந்தால் இருந்துட்டு போகிறது, எப்பயாவது பார்த்துக்கலாம் அப்படின்னு அவ பாட்டுக்கு அவளுடைய வேலைகளை செய்து கொண்டிருந்தாள். அப்போது அங்கே ஔவை பாட்டி பல இடங்களுக்கு போகக்கூடியவள். அவள் ரொம்ப சோர்ந்து போய் ரொம்ப வாடி வதங்கி வயிற்று பசியோட நெஞ்செல்லாம் ஒரே தாகம் எடுத்து நாக்கெல்லாம் ஒலந்து போய் அவளுடைய வீட்டு வாசலில் அந்த திண்ணையில் கொஞ்சம் உட்காந்துக்கிறா. அப்பாடி அப்படின்னு உட்காந்துக்கிறா. அப்போ அவள் ரொம்ப அன்போடு அவளுக்கு முதல்ல கொண்டு வந்து கொஞ்சம் தண்ணியை கொடுத்து அவளை ஆஸ்வாசப்படுத்தி, கொஞ்சம் கூழ் இருக்குது அவங்க வீட்டில், அம்மா நீ ரொம்ப பசியோடு வந்திருப்ப, பாவம் வயசானவ, இந்தா இந்த கூழை குடி, என்னால் முடிஞ்சது உனக்கு இதை தான் கொடுக்க முடியறது, நீ குடிமா அப்படின்னு கொடுக்குறா. உடனே ஔவை பாட்டியும் அதை வாங்கி நல்லா குடிச்சிட்டு நெஞ்சார அவளுக்கு சந்தோஷமாயிடுது. அவள் உடனே என்னம்மா இது பாதி இருக்குது உன்னுடைய செவுத்துல ஒரு கவிதை அப்படின்னு கேட்ட உடனே அவள் சொன்னா, இந்த மாதிரி நான் பணம் கொடுத்தேன், ஆனால் அவர் பாதி தான் எழுதி கொடுத்தாரு, என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு. உடனே ஔவை பாட்டி அதை பூர்த்தி செய்தாள். பெண்ணாவாள் அப்பொற்சிலம்பி அரவிந்த தாளினையும் பொற்சிலம்பே சிலம்பு. வேற சிலம்பெல்லாம் சிலம்பில்லை, இந்த சிலம்பி அணிஞ்சிருக்காளே அதுதான் உண்மையான சிலம்பு. ஏன்னா அவள்கிட்ட அந்த குணம் இருக்கு அப்படிங்கிறத காட்டுறதுக்காக அவளுடைய பெருமையை அந்த பாடலை பூர்த்தி செய்யும் விதமாக அவளுடைய பெருமையை காட்டினாள் அப்படிங்கிறது அந்த கதை. இப்போ இதில் என்ன அப்படின்னா, ஔவையாருக்கு என்ன வேண்டுமோ அதை அப்படி கொடுக்கறது அப்படிங்கிறது கிடையாது. ஔவையார் திருப்பி என்ன கொடுத்தா அப்படின்னா, சிலம்பிக்கு எது சந்தோஷமாக இருக்கும் அதை ஔவையார் செய்தாள். அதே மாதிரி சிலம்பியும் ஔவையாருக்கு அந்த நேரத்தில் எது தேவை அதை செய்தாள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.